வணக்கம் நேயர்களே, நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை முறைகளுக்கும் நமது முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஆம், அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தான் நாம் காண இருக்கின்றோம். கடலூர் மாவட்டம் நாவலூர் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சில பெரியவரிடம் நாம் இதை கேட்டு காத்து கொண்டிருந்தோம். அந்த நாவலூர் கிராமம் பின்தங்கிய கிராமமாக இருந்தது, எப்படி தற்போது வளர்ச்சி பெற்றது என்பது பற்றியும், இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம் என்பது பற்றியும், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைகள் பற்றியும் அவருடைய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றனர். ஆம், அவருடைய அழைப்பிற்கு ஏற்று நாம் அங்கே சென்றோம். இது ஆலயம் தெரிகிறதே, கொடுமுனி ஆலயம். தரிசித்துவிட்டு ஊருக்குள் நுழைந்தோம். அங்கே கிருஷ்ண பரமாத்மா வா மகனே என்று அழைக்கத்தக்க வகையில் நின்று கொண்டிருந்தார். பார்த்துவிட்டு பெருமாள் கோயில் ஆலயத்தையும் வணங்கிவிட்டு உள்ளே சென்றோம். அப்பொழுது நம்மை வரவேற்கத்தக்க வகையில் அந்த பெரியவர்கள் காத்து கொண்டிருந்தனர். வாங்க நேயர்களே, பார்ப்போம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் சித்தன் டிவி யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிறோம். நம்மளோட பழைய கால வாழ்க்கை முறைகள்லாம் எப்படி இருந்தது, உங்களுடைய இளமை காலங்கள் எப்படி இருந்துச்சு, விவசாயம் எப்படி இருந்துச்சு, உங்கள் ஊருடைய வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, அப்போ இருந்த சாலை வசதியெல்லாம் எப்படி இருந்துச்சு? ஏன்னா நீங்கள் வந்து 1938 பிறந்தா சொல்கிறீங்க.
ஆமாம்.
அதனால் அதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத நம்ம வந்திருக்கிறோம். நீங்கள் எப்போங்கய்யா பிறந்தீங்க? வருஷத்தை உங்கள் வேறு சொல்லுங்களேன்.
12/7/38.
38ங்கய்யா. ஆங்கிலேயர் காலத்துலேயே நீங்கள் பிறந்திருக்கீங்க.
ஆமாம்.
அப்போ நீங்கள் பிறந்த காலத்தில் சின்ன வயசுலலாம் விவசாய முறைலாம் எப்படிங்கய்யா இருந்தது?
மாட்டு கலப்பால் உழவு ஓட்டி விதைச்சி தான் சாகுபடி பண்ணி சாப்பிட்டோம்.
அது சரிங்க. அப்போ என்னென்ன தானியங்கள்லாம் விளைய வைப்பீங்க?
கம்பு, வரகு, சோளம், கேழ்வரகு, நெல், கடலை, எள், இதான் மாசில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அதிகமாக சிறுதானிய உணவு தான் அப்போ பயன்படுத்துனீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ மருந்து தெளிப்பீங்களா? அதெல்லாம் கிடையாது, எல்லாம் இயற்கை உரங்கள் தான்.
கிடையாது. இயற்கை உரம் தான்.
அப்போ நோய் இந்த அளவுக்கு இல்லைங்களே?
கிடையாது. நோய்ங்கிறதே கிடையாது.
ஆ
எங்கள் அப்பா 95 வயசு 98 வயசுக்கு செத்தார்.
ஆ.
ஒரு நாள் ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டு வந்தால் தலைவலிக்குதுன்னு சொன்னதே நம்ம காதுலயே வாங்கலை.
அது சரிங்க. அப்போல்லாம் மத மத காய்ச்சாலும் ஒன்று இருந்திருக்கும்.
அதுக்கு முன்னாடி எங்கள் பாட்டனுக்கு அந்தாண்டா எங்கள் ஊரில் நடுத்தெருவில் மத மத காய்ச்சாலையில் வந்து ஓடு அப்படி அப்படியே இருந்தது.
அதுக்கு முன்னாடி. ஆ ஆ ஆ
அது அந்த நாளில் உசிறு சாப்பிட்டாங்களாம்.
ஆ
அந்த மத மத காய்ச்சாலையை உள்ளார வச்சு விளக்கு ஏற்றி வச்சு மேலே போட்டு மூடி போடுவாங்களாம் உசுரோடவை அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க.
ஆ.
அப்போ வச்ச விடத்தை நான் வேணா பார்த்துருக்கேன்.
சரிங்க சரிங்க. ஆ
கோவில் கட்டுனது நான்.
ஆ.
கோவில் கொண்டாரு, கோவில்சாமி கொண்டாரு, பராமரி அவர் தான் பார்த்தாங்க.
கொஞ்சம் வேகமாக பேசுங்க.
சாவி கொடுத்து பார்த்துங்கன்னாரு.
ஆ.
க்ளீனாக எல்லா கோவிலுக்கும் எல்லாம் நான் தான் பார்த்தேன்.
ம்.
கோவில் நான் கட்டினேங்க.
அது சரிங்கய்யா, அது சரிங்கய்யா.
அதுக்கு முன்னாடி கோவில் கோனார், கிருஷ்ண கோனார், கோவில் கோனார் அப்பா அவர் தான் இருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
கோவில் கோனார் தான் இருந்தது கட்டினது, அவர்கிட்ட தான் சாவி இருந்தது.
ஆ. சரிங்கய்யா.
கோவில்சாமி கோனார் அவர் தான் பார்த்தது, வேறு ஆளுக்கு தெரியாது.
சரிங்கய்யா சரிங்கய்யா. ஆ
இப்போ இப்போ கோயில்சாமி ஒரு நாள் கடிச்சா கடிச்சு கொத்து 6 கொத்து ஆக்கி இருக்கக்கூடாது, நாய்க்கிற அளவு பட்டாச்சி அளவுன்னு இவர் ஒரு கொத்தா ஏய அவர் தான் நிறுத்தினார்.
ஆ. ம். ம்.
அதுலேருந்து எல்லோரும் ஒற்றுமை தான் செய்யுது.
ஆ.
இப்போ அந்தந்த கோவில் வேலை செய்யும்.
ஆ. சரிங்க. அப்புறம் அடுத்து என்ன ஆலயம் கட்டிருக்கீங்க அந்த கோயிலுக்கு சொல்லுங்க அவர்ட்ட.
அடுத்தது பெருமா கோயில் கட்டணும்ல, பெருமா கோயில் கட்டினீங்களா?
மாரியா கோயில் கட்டினேன்.
ஆ.
மாரியா கோயில் பிற்பாடு தான் பெருமா கோயில்.
அதுவும் கட்டிருக்கீங்க.
அதை கட்டி முடித்தேன்.
அது சரிங்கய்யா. ஆ.
செல்லியா கோயில் அதுவும் கட்டினேன்.
ஆ. ஆ.
இந்த 4 கோயிலும் நான் தான் பராமரி, நான் தான் செய்தேன்.
உங்கள் வயசு 4 ஆலயம் கட்டிருக்கீங்க. அது சரிங்க.
ஆவணி மாதம் 5ஆம் தேதி ஆனால் 7 நாள் ஆச்சு காப்பு கட்டணும் அப்படிம்போம்.
ஆ.
பஞ்சாயத்தை கூட்டி காப்பு கட்டுறது, புதன்கிழமை கட்டுறது, 8ஆம் நாள் திருவிழா
ஆ. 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 ஆ.
இன்னும் கொஞ்சம்
அப்படிம்போம். எல்லா மக்களும் வரும்,
ஆ.
அவர் வாய்ஸ் கிளியராக வரணும்.
எல்லோரும் செய்வோம். காப்பு கட்டினா திருவிழா வந்து 8ஓட 8 நாளையும் நடக்கும்.
ஆ. ஆ. ஆ.
நடந்தால் திருவிழா நடந்த உடனே கோவிலை முடித்து மஞ்சள் நீர் ஆடி கோவிலை கொண்டு வந்து வைப்போம்.
ஆ. ஆ.
மஞ்சள் நீர் ஆடி கோவிலை கொண்டு வந்து வச்சா மச்சாள் 3ஆம் நாள் காப்பு கட்டுறது அவைப்போம்.
ஆ. எத்தனை நாள் திருவிழாங்க ஐயா? 8 நாளுங்களா?
என்னப்பா
சொல்லுங்க.
திருவிழா எத்தனை நாள் நடத்துவாங்க?
திருவிழா 6-7 நாளைக்கு நடக்கும்.
ஆ. தெளிவாக சொல்லுங்களேன். 8 நாளா 7 நாளான்னு சொல்லுவீங்களே.
நாடகம் வந்து நாடகம் 5 நாளைக்கு.
ஆ. தெருக்கூத்து அது எப்படி நடத்துவீங்க?
நாடகம் கிராமத்தில் 3 நாடகம் வைப்போம்.
வரி பசு வசூல் பண்ணி தானே? ஆ.
பிரார்த்தனை கூத்து இருக்கு,
பிரார்த்தனை செய்வாங்க.
ஆ.
வேண்டுதல் நாடகம்
பொது கூத்து இருக்கு.
ஆ.
அது 2 நாடகம் 3 நாடகம் வரும்.
அது சரிங்கய்யா.
வெள்ளன்னா ஒரு ராத்திரியோட பொது நாடகத்தோட போடணும்.
ஆ. அது சரிங்கய்யா.
அதாங்க.
இப்போ
அதுக்கு நீ 3 ராட்டு உன் காலத்தில் 3 ரைட்டு வச்சுதியா? உன் காலத்தில் நீ பார்க்கும்போது 3 நைட்டு, அப்புறம் பிரார்த்தனை கூத்து வரும்.
நைட்டு மட்டும் தான் செய்வாங்க.
அதான் சொல்கிறேன், பிரார்த்தனை நாடகம் வந்து
வாங்க போங்கன்னு பேசுங்க, வாயா போங்கன்னு பேசாதீங்க.
ஏன் அப்ப இது உங்கள் பீரியடில் இருக்கும்போதே பொது கூத்து வந்து 3 வரும், 3 வரும், 2 வரும். நீங்கள் பார்த்துட்டு இருந்தப்ப அப்புறம் தான் பிரார்த்தனை கூத்து வரும்.
அது 2 வந்தாலும் எதுவும் 3 வந்தாலும் ஒரு நாளாக பொது நாடகம் 3 நாடகத்தை இல்லாத 5 நாளைக்கு ஓடும், 7 நாளைக்கு ஓடும்,
அதெல்லாம் கம்மியாக இருக்கும்ல ரேட்டு. நாடகத்துக்கு கம்மியாக இருக்கக்கூடாது தான் 2 3 வைக்கிறது. இதெல்லாம் ஹை ரேட்டில் போய் நாடகம் வைக்கிறேன். ஒரு
அவர் பார்த்தது தானே இப்போ சொல்லணும், அதுதானே முடியும்.
3 நாளாக நாளைக்கு ஓடும் போவோம். அதெல்லாம் ஒரே கரெக்டாக போகாது.
ஆர்கேனி எல்லாரும் பயிர் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, நீ பிரசிடண்டா இருந்தப்ப செஞ்ச ஒரே காரியம் அதுதான்.
ஆமாம், 6 5 15.
ஆர்கேனியை சுத்தம் பண்ண பாரு, அது
ஆமாம்,
அதான் கேட்கறதுக்கு ஏறி,
ஒண்ணுதான் இன்னைக்கும் பேர் சொல்லுது.
நான் பிரசிடண்ட்
அது கேட்கறதுக்கு ஏறி
ஆ.
ஆனேன்.
ஆ.
யார் சப்போர்ட் பண்ணான்னு கேளு, அது சொல்லணும்.
அந்த ஆளில் தான் கலெக்டர் பர்மனெண்ட் நோட்ஸ் கொடுத்தா அந்த நோட்ஸ் கூட வச்சுருங்க காட்டுங்க.
ஆ.
ஏரி காடு எந்த இடமா இருந்தாலும் ஏரியை சுத்தம் பண்ணணும்.
ஆ. ஆ.
நீ அப்படி செய்யலைன்னா 100 ஆள் வேலை கொடுக்கணும்.
ஆ. ஆ.
100 ஆள் வேலைக்கு கொடுத்து வேலை செய்யலைன்னா உன் மேலே ஆயிடுச்சுன்னு போட்டுருவேன்.
ஆ.
நோட்ஸு கொடுத்துருக்காரு வச்சுருக்கேன்.
ஆ.
அதை மாதிரி நான் கூப்பிட்டா ஆள் வந்து வெட்டுங்க.
அது சரிங்கய்யா.
அந்த ஏரி சுத்தம் பண்ணணும். எந்த ஏரியா இருந்தாலும் சரி, ஒரு எத்தனை ஏரி இருக்குது,
கேட்குற ஏரியும் ஒரு பள்ளி தான் ஓடிச்சு. இந்த ஏரியும் நல்லா ஓடிச்சு.
சரி.
ஏரி எத்தனை ஏரி இருக்குது அப்படின்னு கேட்டார்.
3 மீட்ரு, 1 மீட்ரு 1000,
ஆ.
நான் 3 ஏரி இருக்குண்ணா
3 மீட்ரு நீளம் அப்படி ஓடிச்சு.
ஆ.
அப்படின்னா சரின்னாரு.
நீங்க சின்ன பையனா இருக்கக்குள்ள ரோடு எந்த அளவுக்கு வசதி இருந்தது?
கிராம வசதியெல்லாம் எப்படி இருந்தது?
ரோட்டே கிடையாதுங்க.
ஆ.
மேகமாக போகணும்னா ஒழுங்கில் மழை பெஞ்சா ஒழுங்கில் தண்ணி வரும்.
ஆ. ஆ. ஆ.
இங்கிட்டு போல
ஆ.
ஒதுங்கி கொல்லைக்காட்டு மேலே போகணும்.
ஆ.
எங்கள் அண்ணன் பெர்சண்டாக இருந்த பிற்பாடு தான் கையெழுத்து வாங்கினதை சொல்லாத பேசாத வாங்கிட்டார்.
ஆ. ஆ.
போடுறக்குள்ள எப்படா என் கொல்ல போட்டேன், என் கொல்ல போட்டேன் அப்படின்னு எல்லோரும் சண்டை பிடிக்கிறானு.
ஆ. ஆ சரிங்க.
நான் போடல, கலெக்டர் பர்மிஷன் கொடுத்தாரு, செய்ய சொன்னார், நான் செய்தேன்.
ஆ. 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 அது சரிங்கய்யா.
அதனால் நான் என்ன என் சொந்தத்துக்காக போட்டேன் அப்படின்னாரு.
ஆ. ஆ.
எந்தெந்த காரியம் செய்யணுமோ பொதுவான காரியம் புளியாங்கன்னா ரோட்டோ எதுவும் கரெக்டாக அவர் தான்
ஆ.
எங்கள் அண்ணன் செய்தது,
செய்யணும்.
ரொம்ப அதிகமாக
அது சரிங்கய்யா.
அவருக்கு பிற்பாடு யாரும் செய்யல.
அவங்க அண்ணன் வச்ச மரம் தாங்க அந்த பக்கம் இருக்கிற மரம் பூரா.
அது சரிங்கய்யா.
நான் வந்த ஆறில் இந்த 100 ஆள் வேலை சட்டம் தான் கொண்டு வந்தார்.
அவர் செய்து தான் அந்த மரம் ஓடிட்டு இருக்கு. அதுல இப்போ அறுக்கிறாங்க நிறைய பேர், அறுத்து சாப்பிட்றாங்க.
ஆ. அது சரி.
அதை பேச அவர்
இருந்தார்.
ஆ.
முதல்ல வந்தது இந்த பள்ளிக்கூடம் கட்டினார்.
ஆ.
பள்ளிக்கூடம் கட்டின உடனே கேணி வேலை செய்தார்.
ஆ. ஆ.
மறுபடியும் ரோட்டு வேலை செய்தார். ரோட்டு வேலை செய்து புளியங்கன்று போட்டார்.
புளிய மரம்
அப்புறம் தென்னை கன்று போட்டார். எல்லா வேலையும் ஒரு வேலையும் பாக்கி இல்லை, எல்லாம் செய்தார்.
அவரிடம் யாரும் மாதிரி வேலை செய்யல.
வேறு யாரும் செய்யல.
சரிங்க. பஸ்ஸு விடுவா பஸ்ஸு பஸ்ஸு
நான் வந்து கூட இந்த ஏரி பராம தான் செய்தேன்.
பஸ்ஸு
நான் வேறு புளியாங்கன்று அந்த கன்று போட்டேன்.
பஸ்ஸுக்கு அவர் தான் ஏற்பாடு பண்ணாரு.
அதாங்க.
காசு கொடுத்து போக
இல்ல
ஆமா,
சொன்னாரு.
அதான் கேட்குறேன், சொல்லுங்க.
விழுப்புரம் போனாங்க காசு
காசு பிரசிடண்ட்
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
கொடுத்து.
ஆ சொல்லுங்க.
விழுப்புரம் போனோம் காசு கொடுத்து
நீங்க சொல்லுங்கப்பா.
கார் இல்லாத
ஆக்கிட்டு போனாரு.
ஆ.
ஒரு ராஜார
அவர் சொந்த செலவுல அழிச்சிட்டு போறங்க.
ஆ.
பஸ் ஒன்று ஏறி கொடுத்து
ஆட்சி இந்த ஊருக்கு பஸ்
ஆ.
அதுக்கு காசு கொடுத்து போகிற காசு கொடுத்து போயிட்டு வாங்க பாரு.
விடணும் வரணும்.
இது
ஏன் ஏன் இப்படி பண்ணாருங்களே?
சொந்த செலவு.
ஐயாண்டு தலைவர்
அப்பெல்லாம்
ஊருக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான்.
தான் செய்தார்.
ஆ மக்கள் போய் வந்து பஸ்ஸு ரெகுலரா வரும் அப்படிங்கிறத.
நம்ம ஊர்ல நல்ல பேர் எடுக்கணும்,
பஸ் இல்லாத
ஆ.
ஐயாண்டு தலைவர் தான்
நல்லது செய்துட்டு போகணும், நம்ம
ஆ.
செய்தார், வேறு யாரும் செய்யல.
பின்னாடி ஒருத்தங்க நல்ல பேர் எடுக்கணும், சொல்லணும் நம்ம
பஸ் நம்ம ஊருக்கு வரணும்.
திருவள்ளூர் உடையார்
பேரை அப்படிங்கிறதாக சொல்லி செய்தது
ஆ.
டிப்போவில் இருந்தார், பெரியார் டிப்போவில்.
அது.
அவர்
ஆனால் இன்னைக்கும்
ஆ.
போய் ஹெல்ப் பண்ணி அப்புறம் பஸ்ஸு இங்கே வந்தது.
அதான் இன்னைக்கும் பிரண்டு பிரசிடண்ட் அதெல்லாம் வந்துட்டு போயிட்டாங்களே, 5 6 பீடு அவர் பேர் தான் சொல்லுது.
ஆ.
இந்த புளியங்கால ஒரு புளியங்காய் பிச்சா கூட ஒரு மக்கள் போய் தானே இந்த ஆள் வச்சது அப்படின்னு பேர் வருது.
ஆ. ஆமா.
இந்த ரோடு மேருமா போகுது பாருங்க, அந்த ரோடுலாம் ஒலையில் சொன்னார், ஒலையில் கட்ட வண்டியில் போகிறது ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ம்.
அவர் ரோடு மடித்து போட்டு ஒரு ரோடு ஆகினப்ப இப்போ அதில் பஸ்ஸு, விநாயகர் பஸ் வர வச்சது அவர் தான்.
ஆ. ஆ.
நிறைய பஸ்ஸு ஏற்பாடு பண்ணது. இந்த பாலம் இது
பெரியார் வந்தது திருச்சியிலேருந்து,
ஊர் வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஆளா இருந்திருக்காரு அவரு.
ஆமாம் முக்கியமான காரணம்.
சோழன் பஸ் வந்தது,
ஆனால் அவருக்கு பின்னாடி நல்ல இது இல்லாத போயிட்டுது.
ஆ. என்னங்க இல்லாத போயிடுச்சுங்க?
சோழன் பஸ் எல்லாம் வந்தது திருச்சியிலேருந்து.
அவரை வந்து மற்ற ரகமாக தான் ஆகிட்டு இருந்தாங்க.
அது சரிங்கய்யா.
அது நல்லது செய்யறவங்க எல்லாமே கடைசி காலத்துல
இல்ல எப்பவுமேங்க.
பெரியார் அந்த 7:30 வரும், மணி 2 மணிக்கு வரும் சோழன் பஸ் பெரியார்.
ம்.
இது திருச்சியில
ஆற்று இது சின்ன சேலத்துலேருந்து ஆதமலம் பெரியார் பஸ்ஸு
ம்.
பதிவாயிட்டு இருக்கு.
ஆ.
அது இந்த ரூட்டில் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தது.
அதாங்கய்யா, எப்பவுமே பழுத்த மரத்துல தான் கல்லடி படும். நல்ல மனிதன் சொல்லடி விழும்.
ஆமாம், அது உண்மைதான்.
அது எல்லாத்துக்கும் நடக்கிறது தானே.
ஆஸ்பத்திரி கொண்டாடுறது பார்த்தாரு.
ஆ.
பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு வர்றதுக்கு
சுகாதார தெற்கால் தெருவில் கட்டி
ஹெல்ப் பண்ணாரு.
ஆ.
பண்ணேன்.
அதோட முடியல, வயசாச்சு, அப்புறம் ஒன்றும் முடியல,
தெற்கால் தெருவில்
ஆ.
எடுக்க ஆள் பின்னால
சுகாதார ஆஸ்பத்திரி
ஆள் சப்போர்ட் பண்ணல அவருக்கு அதிகம்.
ஆ சரிங்க.
அந்த டைமில் சப்போர்ட் வந்து
பெரிய ஆஸ்பத்திரி கொண்டாடுறேன்னா.
இல்லைன்னா கொண்டாந்து இருப்பாரு அதிகம்.
ஆ.
ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம் நாவலூருக்கு.
ஆ.
சும்மா இப்போ சின்ன ஹாஸ்பிட்டல் அதை மட்டும் மடிக்க வச்சுட்டாரு.
ஊரை
ஆ. எப்போ நீங்கள் சின்ன வயசாக இருந்தீங்கல்ல, அப்போல்லாம் நீங்கள் எப்படி உணவு சாப்பிடுவீங்க, என்ன மாதிரி விவசாயம் பண்ணுவீங்க, எப்படி இருந்தது உங்கள் காலகட்டம்லாம்?
ஆமாம். மாட்டு கலப்பையில் தான் ஓட்டுறது.
ஆ.
கம்பு, கம்மஞ்சோறு, சோளச்சோறு, கேழ்வரகு,
ஆ. ஆ. ஆ.
பாருங்க,
வரகு, வரவு சோறு, இதுதான் நாங்கள் சாப்பிட்றது.
ஆ. அது சரிங்க.
அம்மாச்சியோட அம்மாச்சி தான் நெல் சோறு கிடைக்கும்.
ஏன் அப்படி? அப்போ வசதி பற்றாக்குறை.
வசதி பற்றாக்குறை அப்போ.
ஆ.
ஆ ஆமாம், அப்படி தான் சாப்பிடுவோம்.
அப்படிதான் சாப்பிடுவீங்க. அப்போ விவசாயம் பண்ணும்போது எப்படி பண்ணுவீங்க? அப்போ இப்போலாம் டிராக்டர் வந்துருச்சிங்களா, அப்போல்லாம் எப்படி?
அன்னையெல்லாம் மாட்டு கலப்பையால் உழவு ஓட்டி விதைச்சி தான்
இங்கிருந்து 1 கிலோமீட்டர் வந்து கலப்பை தூக்கிட்டு போகணும்.
ஆ. இப்போ ரொம்ப தூரம் 1 கிலோமீட்டர் ஒரு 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 தூரம் போகணும்னு வச்சுக்கோங்க, 1 மைல் தூரம் போகணும் அப்படின்னா கலப்பை என்ன பண்ணுவீங்க?
காலையில் போகணும்,
கலப்பைய சிம்மாடு கோழி தலையில் வச்சுக்கிட்டு மாட்டை கையில் பிடிச்சி ஓட்டிக்கிட்டு போய் தான்.
எவ்வளோ தூரம் போய் தான் ஆகணும்.
ஒலை
ஆமாம், 1 கிலோமீட்டர் போனாலும் 2 கிலோமீட்டர் போனாலும்
ஆமாம்.
ஒலையில் தான் போகணும்.
உலையில
போய் தான் வரும்,
ஆ.
தான் போய் ஆகணும்.
ஒரு நாளைக்கு இப்போ நம்ம இப்போ டிராக்டர் வந்துருச்சு, வசதி நவீன வசதியெல்லாம் வந்துருச்சுங்க.
போய் தான் வரும். ரொம்ப கஷ்டம் தான் அப்போ. அது இப்போ தான், அப்போ ரொம்ப கஷ்டம் தான்.
ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் 1 ஏக்கர் ஓட்டுறோம். அப்போ நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளோ உழவு ஓட்டுவீங்க?
ஒரு நாளைக்கு அரை காணி தான் ஓட்டுவோம்.
அரை கணக்கு. அது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓட்டணும். அதான்.
ஆமாம், 2 நேரமும் ஓட்டணும்.
ஆ. அது ஓட்டுவீங்க.
காலையில் காலரைக்கா, சாயங்காலம் அரைக்கா,
அரைக்க
ஆ.
அரை காணி தான் கச்சிதமான ஓய்வாக இருக்கும்.
அது சரிங்க.
கொஞ்சம் தள்ளி தள்ளிவிட்டு ஓட்டினா முக்கால் காணி ஓட்டலாம்.
சரி, அப்போ விவசாயம் எப்படி நல்லா விளைஞ்சது, இப்போ எப்படி விளையுது?
அப்போல்லாம் அவன் இப்போ தான் இந்த உரம் போடுறதுனால அதிகமாக வளர்ச்சி உண்டாகுது, வருமானம்.
ஆமாம், வளர்ச்சி உண்டாகுது. ஆனால் நோய் எதுவுமே அதிகமாக வருது.
அதனால் உரம் போடுறதுனால விளைச்சல் அதிகமாகுது.
ஆ.
ஆனால் நோய் அதிகம்.
அப்போல்லாம் 6 மாதத்துக்கு ஒரு தாரம் தான் நெல்லுலாம் அறுவடை, எந்த பயிர்
ஆ.
4 மூட்டை 3 மூட்டை
எடுத்தாலும்.
ஆ.
காரு நெல்,
இப்போ தான் 3 மாதத்தில் 90 நாள் நெல் இருக்கிறாங்க.
ஹைப்ரிட்னு சொல்லி பண்ணுறாங்க இப்போ.
அதனால தான் இப்போ நோய் நொடி வருது.
6 மாதம் நெல்லுன்னு கார் நெல், சம்பா நெல்.
அது சரிங்க. ஆ.
சம்பா சம்பா தான் அப்போ அந்த நாள் நெல்.
ஆ. அப்போ நீங்கள் படிக்கிற காலகட்டத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த ரோடு ஊரில் ரோடு வசதியெல்லாம் எப்படி இருந்ததுங்க உங்கள் ஊரில், நாவலூரில்?
நான் ஐயாறு 20, ஐயாறு 20 கூட ரெண்டு
ரோடெல்லாம் கிடையாதுங்க.
ஆ.
நாங்கள் இங்கேருந்து 10 கிலோமீட்டர் நடந்து போய் தான் நான் திட்டக்குடி இங்கே
தாவப்பட்டு மிச்சம் ஐயாறு 20லாம் நட்டோம். நல்லா வாழை
கப்பல் சம்பா சின்ன நாயகன் நட்டாங்க.
பள்ளிக்கூடமே இந்த சுற்று வட்டாரத்தில்
50, ஐயாறு 20,
ஆ.
பள்ளிக்கூடம் கிடையாது.
அது சரிங்க.
50 இந்த நெல்லாம் விளைஞ்சு
திட்டக்குடி போய் படிச்சுப்புட்டு சாயங்காலம் திரும்பி வீட்டை வந்து தான் சாப்பிடுவோம்.
50ல நட்டு பூந்தியா போச்சு.
நடந்து தான் வரணும், நடந்து தான் போகணும்.
இல்லை, அது கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்ததுல்ல.
நடந்து தான் போவோம், நடந்து தான் வருவோம்.
அப்புறம் சைக்கிள்லாம் இல்லைங்களா?
சைக்கிளே ஒரு சைக்கிள் கூட கிடையாது.
அது சரிங்க.
நடந்து தான் போகணுங்க.
எங்கள் ஊரில் ஒரு சைக்கிள் கூட கிடையாது. நடந்தே தான் போவோம், நடந்தே
அது சரிங்க. இங்கே
ஒரு அளவு
தான் வருவோம், நடந்தே தான் போகணும்.
நாவலூரில் கிளம்புனா திரும்ப நடந்து தான் போகணும். சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போகணும்.
மத்தியானம் சாப்பாடு கையில் எடுத்து தூக்கட்டாயில் போட்டு தூக்கட்டாயை கையில் பிடிச்சி கொண்டு பைய தோளில் மாட்டிக்கொண்டு நடந்தே தான் போவோம்.
ஆ. அப்புறம் நாவலூருக்கு எப்போ ரோடெலாம் வந்துச்சு?
ரோடெல்லாம் ஐயா கண்ணு போனார் பிரசிடண்ட்டு வந்ததுக்கு பிறகு தான், அதுக்கு பிறகு தான் ரோடு.
ஆ. அவர் தான் ரோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு, அவர் பிரசன்ட் இருக்கிற காலத்தில்.
ஆமாம் ஆமாம். அதுக்கு பிறகு தான் பஸ்ஸு வந்தது. இந்த பாலம் கட்டினது, பாலம் கட்டினதுக்கு பிறகு தான் பஸ்ஸு வந்தது.
ஆ. ஆ. அது சரிங்க.
அதுக்கு முன்னாடிலாம் இங்கே வர்றதுக்கு வழி கிடையாது, தான் ஓடையாச்சி வராது.
ஆ, வராது.
மாட்டு வண்டியே உடையில மாட்டிக்கும்.
ஆ. இப்போ ஐயா கண்ணு பிரசண்டாக இருக்க காலத்தில் பஸ்ஸெல்லாம் எப்படி மக்கள் நிறையா கூட்டம் ஏறி இறங்குவாங்களா பஸ்ஸில்?
அவர் காசு கொடுத்து அனுப்பிடுவார்.
ஏன்னா நம்ம ஊர் பஸ்ஸு பேரை வாங்கணுமே அப்படின்னு.
நம்ம ஊருக்கு டிக்கெட்டு
ஆ.
வரட்டும்,
ஏறாத அப்பெல்லாம் காசு
ஆ.
அப்பதான் வருவான்,
அது
ஆ.
நிறுத்திடுவாங்க,
காசு வசதி கம்மி.
அது சரிங்க.
நிறுத்திடுவாங்கன்னு.
பஸ்ஸில் போகிறதுக்கு காசு கிடையாது ஏறுறதுக்கு.
ஆ. ஆ.
இவர் காசு கொடுத்து ஏறி போங்கப்பா, ஏறி வாங்க அப்படின்னு அனுப்பிடுவார்.
ஆ. ஆ. <laughs> ஆ.
அப்புறம்
இல்லைன்னா பஸ்ஸை நிறுத்திடுவாங்கன்னு.
பஸ்ஸு நிறுத்தி விடுவாங்க திடீர்னு.
இல்லைன்னா நிறுத்திவிடுவாங்க.
வேற என்ன
ஆ.
கலெக்ஷன் ஆகலைன்னு நிறுத்திவிடுவாங்க விட்டு காசை கொடுத்து அனுப்பிவிடுவார் அவர்.
அதனால் சரிங்க. இப்போ உங்கள் ஊரில் நீங்கள் சின்ன பிள்ளைங்க எப்படி வீடு தான் கூரை வீடு தான் அதிகமாக இருக்குமா?
பூராவும் ஒரே ஒரு ஒரே எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வீடு தான் நாட்டோடு போட்ட வீடு.
நாவலூர் ஃபுல்லாக கூரை வீடு தான். ஆ ஒரே ஒரு வீடு.
ஒரே வீடு தான், மிச்சம் பூராவும் கூரை வீடு தான்.
ம். கூரை வீடு தான்.
கொண்ட வாங்கிட்டு விடா.
அப்போ அது என்னன்னு எப்படி
ஆமாம்.
அதான் நாட்டோடு, அதான்
எல்லாம் அந்த அந்த சருவெலாம் போய் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க?
கரும்பு போடுறாங்கல்ல, கருப்பஞ்சருவு போடுவாங்க.
ஆமாம். ஆ ஆ ம்.
வேப்பில்லுன்னு இருக்குது ஏரி, இங்கேருந்து சேவூர் ஏரி இருக்குது. அங்கே போய் அவங்க அறுத்து கத்த கத்தையாக கட்டி வச்சுருப்பாங்க.
அதை போட்டு மேயறது.
அதை வண்டியில் ஏற்றிட்டு வந்து வேப்பில் போட்டு மேய், அது 10-15 வருஷத்துக்கு கிடக்கும்.
ஆ. சரிங்கப்பா. நாவலூரில் இப்போ எத்தனை கோயில் இருக்குங்க?
கோயிலா?
ஆ
எல்லா கோயிலும் சொல்லலாம்.
கொடிமினா கோயில், பிள்ளையார் கோயில், பெருமா கோயில், முருகன் கோயில், மாரியம்மன் கோயில், செல்லியம்மன் கோயில், இத்தனை கோயில், எல்லா கோயிலும் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ம். ஆ. எல்லா கோயிலும் இருக்குது. அப்போ அந்த அந்த நாவலூரில் முதல் திருவிழா எந்த திருவிழா முதல்ல தொடங்குங்க?
முதல் கொடிமணி சாமி கோயில் தான்.
கொடும. ஆ ஆ.
இல்லை, இப்போ வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் முதல் திருவிழா ஆடி மாதம் மாறி மாறி
காம்பட்டி. காமட்டாம்பாங்க, காமட்டிம்பாங்க.
காமெடியெல்லாம் போடுவோம், காமெடி.
அது நிறைய பேர் தத்தங்காய் என்னமோ பேர் சொல்கிறாங்க நிறைய பேர்.
ஆமாம் ஆமாம்
அது தாத்தங்க தை மாதம் கும்பிட்றது.
அது சரிங்க.
அது முடிஞ்சப்ப மாரியக்கு திருவிழா.
அது முடிஞ்சது தான் மாசி பிறை கண்டு மன்மதை உண்டு பண்ணு சொல்லுவாங்க.
ஆமாம்
அது அதில்
அதன் பிறகு அடுத்த திருவிழா ஆரம்பிக்கும்.
ஆமாம்
ஆமாம், அது விட இல்லை இல்லை
அதன் பிறகு கொடுமுனிக்கு திருவிழா ஆரம்பிப்பீங்க.
ஆமாம்.
மாரியம்மன் மாரியம்மன்.
எத்தனை நாள் திருவிழா நடக்குங்க அது?
அது ஒரு வாரம் நடக்கும்.
பாரதம் வச்சு
ஒரு வாரம் நடக்கும்.
ஆ
மாரியம்மன் முன்ன
சிறப்பாக இருக்கும்.
ஆ சிறப்பாக நடக்கும்.
பொங்கல் வச்சு இப்போ பூஜை பண்ணி தெருக்கூத்தெல்லாம் நடத்துவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அதன் பிறகு என்ன திருவிழா நடக்கும் உங்கள் ஊர்லங்கய்யா?
அது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு தான் இப்போ மாரியம்மன் கோயிலுக்கு ஆடி மாதம் திருவிழா.
அதாங்க முன்ன மாரியாய்க்கு தாங்க பாரதம் கட்டுவாங்க.
திருவிழா.
அது முடிஞ்சால் இது ஆவணி மாதம்.
அதுக்கு இந்த பாரதம்லாம் பாடுவாங்களா?
ஆமாங்க, உண்டு.
பாரதமெல்லாம் போடுவாங்க.
பாரதம் பாடுவாங்க.
மாரியாய்க்கு பாரதமெல்லாம் உண்டு.
அது சரிங்க.
ம்.
அது முடிஞ்சால் நடுசனிக்கு பெருமாள் கோயிலில் சாமி எடுப்பாங்க.
ஆ
அது ஊரை சுற்றி கொண்டு வந்து அப்படியே
ஆ
நாடகமும் வைப்பாங்க.
விசேஷமாக பண்ணி வச்சு பிரமாதமாக கொண்டாடிட்டு வைப்பாங்க.
ஆ.
அது ஒரு நாள்
அது சரிங்கய்யா. இப்போ நம்ம உங்கள் ஊர் இந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்குல்ல, அந்த வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் அவர் பிரசிடண்ட் ஐயாக்குன்னு பிரசிடண்ட்டு.
ம்
ஆமாம்
அவருக்கு நன்றி சொல்லணும்னா இப்போ அவர் தான் நன்றி சொல்லணும் நம்ம. ஏன்னா அவர் வச்ச புளிய மரம் தான் ஊரில் இருக்குது இன்றைக்கி பேர் சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்
போட ரோடுக்கு.
அவர் போட்ட ரோட்டை தான் நம்ம நடந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
ஆமாம். ஆறா குண்டு.
அவருக்கு முன்னாடி மூதாதையர் கட்டி வச்ச ஆளை தான் நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்
அப்படிங்களா? அதனால் அவருக்கு நம்ம முதல்ல நன்றி சொல்லணும் இந்த நேரத்துலலாம்.
ஆமாம்.
சரிங்களா ஐயா?
ஆ
சரிங்க. எங்களோட உங்களுடைய வேலைலாம் விட்டுட்டு உங்கள் ஊருடைய தகவலையும் உங்களுடைய வாழ்க்கை முறையும் எங்களோட பகிர்ந்து கொண்டதற்கு எங்களுடைய மனமான நன்றி. வணக்கம் ஐயா.
சரி, வணக்கங்க.